நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். திருநெல்வேலி ஜோதிடர் S.S. Manian பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோவில்பட்டி திரு கே. சங்கரன் பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கி, இப்பொழுது நவாம்சத்தின் தன்மை என்ன, நவாம்சத்தினால் நாம் அறிந்து கொள்வது என்ன, நவாம்சத்தில் பார்வைகள், நவாம்சத்தில் கிரகங்களுக்கு பார்வை உண்டா என்பது பற்றி பார்க்கலாம். நவாம்சத்தில் உண்மை நிலை என்ன என்பதை பற்றி ஜோதிடர்களிலே பல்வேறு விதமான அபிப்பிராயங்கள் இருக்கின்றன. ராசியில் கிரகங்களுக்கு உள்ள பார்வை நவாம்சத்திலும் உள்ளதா? நவாம்ச கட்டத்தில் உச்சம் நீச்சம் எனும் ஸ்தானபலம் 6, 8 போன்ற மறைவு ஸ்தானங்கள் உள்ளதா? நவாம்ச லக்கணம் என்பது என்ன என்பதை கருத்து வேறுபாடுகள், கருத்து பேதங்கள், குழப்பங்கள் உள்ளன. நவாம்சம் உள்ளிட்ட வர்க்க சக்கரங்கள் என்பது கிரகங்கள் வான்வெளியில் இருக்கும் துல்லிய நிலையை கணிப்பதற்காக சொல்லப்பட்டவை. பூமியை சுற்றி 360 டிகிரி அளவில் வியாபத்திருக்கும் இந்த பரந்த வான்வெளியில் ஒரு ராசி என்பது 30 டிகிரி தன்னகத்தே கொண்ட ஒரு பகுதியாகும். இந்த 30 டிகிரிக்குள்ளும் கிரகங்கள் எங்கே, எந்த இடத்தில், எந்த நிலையில் இருக்கின்றன என்பதை மிகச் சரியாக கணக்கிட முந்தைய ஜோதிட மேதைகள் வர்க்க சக்கரங்களை அறிந்தார்கள். 30 டிகிரி கொண்ட ஒரு ராசி வீட்டினை மேம்பட்ட கணித முறைப்படி நீங்கள் 300 பங்காக கூட பிரிக்க முடியும். அவ்வாறு பிரித்து கொண்டே உள்ளே செல்லும் பொழுது இந்த பரந்த வான்வெளியில் ஜாதகர் பிறக்கும்போது ஒரு கிரகம் எந்த இடத்தில் என்ன நிலையில் இருக்கிறது என்பதை துல்லியமாக அறிய முடியும். ஒரு ராசியை தலா 15 டிகிரி அளவாக கொண்டு 2 சமமான பங்குகளாக்கி ஒரு கிரகத்தின் நிலை அறிவது கோரா சக்கரம் எனப்பட்டது. தலா 10 டிகிரி அளவாக 3 பகுதிகளாக பிரித்து கிரக நிலை அறிவது திரைக்காணம் எனப்பட்டது. 7 பங்கு சம அளவாக பிரிப்பது சப்தாம்சம் எனவும், 10 பங்காக பிரித்து பலன் அறிவது தசாம்சம் எனவும் சொல்லப்பட்டது.
ஒரு ராசியை இவ்வாறு பிரிப்பது வர்க்க சக்கரங்கள் எனப்பட்டன. அனைத்து வர்க்க சக்கரங்களிலும் ராசியை 9 பங்காக பிரிக்கும் நவாம்சம் மட்டும் முதன்மையாக கருதப்படுவதற்கு காரணம் ஜோதிடமே இந்த மந்திர எண்ணான 9இன் அடிப்படையில் அமைந்தது என்பதால் தான். நவாம்சத்தின் ஒட்டுமொத்த நட்சத்திர பாதங்களும் 108 என்பதும் இதனை நிரூபிக்கும். அனைத்து வர்க்க சக்கரங்களையும் விட ராசிக்கு அருகில் பதியப்படும் வர்க்க சக்கரமாக நவாம்சம் மட்டுமே உள்ளது. அதன் முக்கியத்துவத்தை உணர்த்தும். சமஸ்கிருதத்தில் நவம் எனப்படும் எண் 9 என்பது கணிதத்திலும் ஜோதிடத்திலும் மிக மிக முக்கியமான ஒரு எண்ணாகும். ஒன்பதுடன் ஒன்பதை சேர்க்க அது ஒன்பதாகவே இருக்கும் என்பது ஒன்பதாம் எண்ணிற்கு மட்டுமே உள்ள சிறப்பு. மற்ற எந்த எண்ணிற்கும் இந்த சிறப்பு இல்லை. இதனை ஒன்றுடன் ஒன்றை இணைக்க அந்த மூல ஒன்றாகவே அது இருக்கின்றது என்று கூட சொல்லலாம். மூலத்தினை முற்றிலும் மாற்றாமல் வேறு ஒரு வடிவமாக்கி அப்படியே தரும் ஒரு எண்ணாக 9 இருப்பதால் தான் இந்த 9க்குள் ஏகப்பட்ட மர்மங்கள், ரகசியங்கள் புதைந்து கிடக்கின்றன என்பதன் அடிப்படையில் எண்களில் 9 மிகுந்த முக்கியத்துவம் பெறுகிறது. நவாம்சத்தின் முக்கியத்துவம் என்னவென்று பார்க்க போனால், ராசி கட்டம் என்பது 9 கிரகங்களும் அமர்ந்திருக்கும் 27 நட்சத்திரங்களின் தலா 4 பாதங்கள் உள்ளிட்ட மொத்தம் 108 பாதங்களை அளவாக கொண்டது. அதாவது மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குள் அடங்கியிருக்கும் பாதங்களை மொத்தமாக கணக்கிட்டால் அவை 108ஆக வரும். ஒரு நட்சத்திரத்தை 4 பிரிவுகளாக்கி அவற்றை பாதங்கள் என்று சொல்லி ஒரு நட்சத்திரத்தின் அளவையும் இருப்பையும் சற்று சுருக்கி இன்னும் துல்லியமாக்கப்பட்டதே இந்த பாதங்கள் என்பவை. இந்த 108 பாதங்கள் எனப்படும் ஒரு விண்மீனின் சுருக்கப்பட்ட பகுதிகள் நவாம்ச சக்கரத்தில் மேசத்தின் ஆரம்ப முனையில் அஸ்வினியின் முதல் பாதமாக ஆரம்பித்து இரண்டாவது பாதம் ரிஷபத்திலும், மூன்றாவது மிதுனம், நான்காவது கடகத்தில் முடிந்து அடுத்து பரணி நட்சத்திரத்தின் முதல் பாதம் சிம்மத்தில் நீட்டித்து 9 சுற்றுகளாக வளையங்கள் போன்று 9 முறை சுற்றி இறுதி நட்சத்திரமான ரேவதியின் கடைசி பாதம் நிறைவு வீடான மீனத்தின் இறுதி பகுதியில் முடிவடையும்.
நவாம்ச சக்கரத்தில் 9 முறை சுற்றி வரும் 9 முழு சுற்றுகளுண்ட 108 பாதங்களில் ஒரு கிரகம் சுபத்துவமாக அல்லது பாவத்துவமாக எந்த நிலையில் எங்கே அமர்ந்திருக்கிறது என்பதை அறியலாம். அந்த கிரகம் நவாம்சத்தில் குரு சுக்கிர வீடுகளில் இருக்கின்றதா அல்லது சனி செவ்வாய் வீடுகளில் இருக்கின்றதா என்பதை வைத்து அந்த ஜாதகருக்கு நடக்கும் நன்மை தீமைகளை அறிய முடியும். சுபவர்க்கம் எனப்படும் இதுவே நவாம்சத்தின் சிறப்பு. இதற்காக மட்டும்தான் ராசியின் அருகில் நவாம்சமும் குறிக்கப்படுகின்றது. 12ஆம் நூற்றாண்டின் வாழ்ந்த மிகப்பெரிய மேதையான வைத்தியநாத தீட்சிதர் அவர்கள் தனது ஜாதக பாரிஜாதம் நூலில் சொன்ன புஷ்கர நவாம்சம் என்பதும் இதனை அடிப்படையாக கொண்டதுதான். இதனை தவிர்த்து நவாம்சத்தில் வேறு முக்கிய சிறப்புகள் கிடையாது. வர்க்க சக்கரங்கள் என்பதே ஒரு கிரகத்தின் சுப அசுப நிலைகளை கணக்கிடுவதற்காக, அதாவது அந்த கிரகத்திற்கு கிடைக்கும் சுபவர்க்கம் பாவர்க்கம் என்பதை கணிக்க மட்டும் சொல்லப்பட்டவைதான். ராசியில் ஏற்படும் பார்வை போன்ற நிலை வர்க்க சக்கரங்களிலும் நீடிக்கும் என்பது பொருத்தமற்றது. ராசி கட்டம் என்பது கிரகங்களின் நிஜமான தோற்றம். கிரகங்களின் பார்வை, இருப்பு, உச்சம், நீச்சம், மறைவு ஸ்தானங்கள் அனைத்தையும் ராசியில் உள்ள லக்கணப்படி மட்டுமே கணக்கிட வேண்டும். நவாம்சத்திலும் லக்கணத்தை கணக்கிட்டு நவாம்ச லக்கணத்திலிருந்து 6இல் அந்த கிரகம் மறைந்திருக்கிறது என்று சொல்வது தவறாகும். நவாம்சத்தில் மறைவு ஸ்தானங்கள் இல்லை. அதேபோல ஒரு கிரகத்தின் பார்வை என்பதையும் ராசிகத்திட்டில் மட்டுமே கொள்ள வேண்டும். நவாம்சத்தில் கிரகங்களுக்கு பார்வைகள் இல்லை. நவாம்சத்தை விடுங்கள், துரதிருஷ்டவசமாக ராசியில் உள்ள கிரக பார்வைகளையே சரியாக புரிந்து கொள்ளாத ஜோதிடர்களும் இங்கே இருக்கத்தான் செய்கிறார்கள். ஒரு கிரகம் ராசி சக்கரத்தில் எத்தகைய வலுவில் இருக்கின்றது என்பதை கணிக்க பயன்படும் சட்பலம் எனப்படும் ஆறுவித கணித முறைகளை அடுத்து நவாம்சத்தில் அது என்ன நிலையில் இருக்கின்றது என்பதை அறிய உணரும் நிலை வர்க்கோத்தமம் எனப்படுகிறது. வர்க்க உத்தமம் எனப்படுவதே இணைந்து வர்க்கோத்தமம் என்ற சொல்லானது. நவாம்சம் உள்ளிட்ட அனைத்து வர்க்க சக்கரங்களிலும் ஒரே இடத்தில் இருக்கும் ஒரு கிரகம் நன்மைகளை தரும் என்பதே வர்க்கோத்தமத்தின் அடிப்படை. ஆயினும் இது சுபத்துவ பாவத்துவ நிலைகளுக்கு கட்டுப்பட்டவையாகும். வர்க்க சக்கரங்கள் என்பது கணித ரீதியாக ராசி சக்கரத்தை பிரித்து அதில் கிரகங்கள் இருக்கும் நிலையை வைத்து பலனறிய முடியுமா என்று நம்முடைய ஜோதிட முன்னோர்கள் செய்த ஒரு முயற்சி. ஆயினும் வர்க்க சக்கரங்களின்படி, அதாவது வர்க்கோத்தம அமைப்பை மட்டும் வைத்து பலன் சொல்வது சரியாக வரவில்லை. வர்க்கோத்தம நிலைக்கு ஒரு நல்ல உதாரணமாக மேசம், சிம்மம், தனுசு ஆகிய வீடுகளின் முதல் நட்சத்திரங்களான அசுவினி, மகம், மூலம் ஆகியவற்றின் முதல் பாதத்தில் அமரும் கிரகங்கள் வர்க்க சக்கரங்களில் அதே இடங்களில் மிக உயர் வர்க்கோத்தம நிலையில் இருக்கும். இந்த நிலையில் ராசியில் அது சாணபலம் இழந்திருந்தாலும், அதாவது நீச்சம் வகை போன்ற அமைப்புகளை அடைந்திருந்தாலும் வர்க்கோத்தம நிலையில் இருக்கும் பொழுது அதை பலம் இழக்காது என்று மூல நூல்கள் சொல்லுகின்றன. மேலே சொன்ன அஸ்வினி, மகம், மூல நட்சத்திரங்கள் அடங்கிய மேசம், சிம்மம், தனுசு ஆகிய ராசிகளில் மேசம் தவிர்த்து சிம்மம், தனுசு வீடுகளில் எந்த கிரகமும் நீச்ச நிலையை அடைவதில்லை. மேசத்தில் மட்டும் சனி நீச்சம் பெறுவார். மேசத்தில் சனி நீச்சமடையும் நிலையிலும் அஸ்வினி முதல் பாதத்தில் வர்க்கோத்தமம் அடைந்திருப்பின் வர்க்க சக்கரங்கள் அனைத்திலும் அவர் அதே மேசராசியில் அமர்ந்து உயர்நிலையை பெறுவார். இதுபோன்ற அமைப்பில் ராசி கட்டத்தில் சனி சுபத்துவம் சூட்சும வலுவோடு அமர்ந்து லக்கணப்படி நல்ல ஆதிபத்தியமும் பெறுவாராயின் சனியின் நீச்ச நிலை ஜாதகருக்கு மிகுந்த நற்பலனை தரும். இங்கே நீச்சம் பெறும் சனி காரக வலிமை இழப்பதில்லை. ஆனால் இங்கே சனி சுபத்துவம் மற்றும் சூட்சும வலுவினை அடைந்திருந்தால் மட்டுமே தனது தசையில் மிக பெரும் பொருள் வரவை ஜாதகருக்கு கொடுப்பார். இந்த இடத்தில் ஒரு கிரகத்தின் சுபத்துவ சூட்சும வலு மட்டுமே முக்கியமே தவிர வெறும் வர்க்கோத்தம நிலையை மட்டும் அடைந்திருக்கின்ற கிரகம் எந்த நன்மையும் தந்துவிடுவது இல்லை. வர்க்கோத்தம நிலை என்பது அந்த கிரகம் தன்னுடைய ஆதிபத்திய காரகத்துவத்தை தரும் நிலையில் இருப்பதாகவே நாம் பொருள் கொள்ள வேண்டும். உண்மையில் வர்க்கோத்தம நிலையில் மட்டும் ஒரு கிரகம் சுபபலங்களை தருவதில்லை என்று கூறி இப்பதிவை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். எனது பதிவு பிடித்திருப்பவர்கள் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும்.
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.